ஆக்சுவலி கேம் ஆஃப் த்ரோனோட முழுமையான கதையுமே george rr Martin அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு நாவல் ரைட்டர் இயர் 96ல அவரே எழுதி ரிலீஸ் பண்ண the world of ice and fire அப்படின்ற நாவல் உள்ள கதையை தான் நமக்கு வெப் சீரிஸாக ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. பட் இந்த கதை எழுதுறதுக்கான இன்ஸ்பிரேஷன் அவர் சின்ன வயசுல நியூ ஜெர்சியில் இருக்கக்கூடிய பியான்ற இடத்துல தான் வாழ்ந்திருக்காரு. அவர் இருந்த காலனியில் நாய் வளர்க்கக்கூடாதுன்றது ஒரு ரூலாக இருந்திருக்கு. பட் அந்த வயசுல இவருக்கு அதெல்லாம் தெரியாது. எனக்கு நாய் வேணும்னு சொல்லி பேரண்ட்ஸ் கிட்ட அடம் பிடிச்சிருக்காரு. ஸோ இவனை எப்படியாவது கன்வின்ஸ் பண்ண அழுதுகிட்டே இருக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு மீன் வாங்கி தரலான்னு ஒரு பெட் ஷாப்புக்கு கூட்டிகிட்டு போயிருக்காங்க. பட் இவருக்கு அங்கே ஆமை பிடிச்சிருந்ததுனால ரெண்டு ஆமையை வாங்கி தந்துட்டாங்க. இதுக்கப்புறம் வீட்டுக்கு கொண்டு வந்து ஒரு டாய் கோட்டைக்குள்ளக்க அந்த ரெண்டு ஆமையும் வளர்த்துட்டு இருந்திருக்காரு. ஆனால் வித்தின் ஃபியூ டேஸில் ரெண்டு ஆமையில ஒரு ஆமை இறந்து போயிருது. இவருக்கு ஏனே புரியல. பட் இருந்தாலும் அந்த வயசுல அவரோட மனசுல என்ன நினச்சிக்கிட்டாருன்னா, இந்த கோட்டைக்காக ரெண்டு ஆமையுமே சண்டை போட்டிருக்கோம், விளைவு ஒரு ஆமை இறந்துருச்சு, இன்னொரு ஆமை கிங் ஆயிருச்சு அப்படின்னு நினச்சிக்கிட்டாரு. ஆனால் சத்தியமா அந்த டயத்துல தன்னோட 43வது வயசுல இதுல இருந்து இன்ஸ்பயர் ஆகி ஒரு நாவல் எழுதுவேன்னு சொல்லி நினைச்சு கூட பார்த்துருக்க மாட்டார். அதுதான் the world of ice and fire.